Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆத்துல என்ன சமையல்? சாதம், கேரட் கறி, மைசூர் ரசம், சின்ன வெங்காயம் வத்தக்குழம்பு, அவரைக்காய் பொரிச்ச கூட்டு, உருளைக்கிழங்கு வெங்காயம் கறி. இன்னைக்கு ஆரஞ்சு பழத்தோலை வச்சு ஒரு வத்தக்குழம்பு பண்ண போகிறேன். அதை நான் எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கும் காமிக்கிறேன். நிறைய கடாயை வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடுகு வெடிக்கட்டும். கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், ரெண்டு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. நறுக்கி வச்ச ஆரஞ்சு பழத்தோல் அதையும் போட்டுக்கலாம். அதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாய் அதையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதை இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆரஞ்சு தோலும் இந்த பச்சை மிளகாயும் வதங்கும் போது ஒரு நல்ல ஒரு வாசனை வரும், நல்லாயிருக்கும் அது. வதங்கட்டும். மூணு ஸ்பூன் மிளகா பொடி போட்டு நல்லா வதக்கிண்டு அதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி அதை கரைச்சி விடலாம்.
ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த இதுக்கு போட்டுட்டு மிளகா பொடி போட்டு வதக்கிண்டு லெமன் சைஸ் புளியை கரைச்சி இதில் விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். அதில் உப்பு இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இது கொதிக்கும்போது இது கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா சேர்ந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். நம்மளோட ஆரஞ்சு பழத்தோல் வத்த குழம்பு ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.